ஹலோ நண்பர்களே, குவைத்திற்குள்ளே வரும்பொழுது மருந்து அல்லது மாத்திரைகளை நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான அப்ரூவல் வாங்கியிருக்கணும். அது சம்மந்தமான முக்கியமான அப்டேட்டை பார்க்க போகிறோம். குவைத்தில் வீட்டு தொழிலாளர்களாக 7.5 லட்சம் பேர் பக்கத்தில் வேலை பார்க்குறாங்க. எல்லாருக்குமே அவர்களுடைய சம்பளம் அப்படிங்கிறது பணமாக தான் வந்து கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் அவர்களுக்கு வங்கி கணக்கு மூலமாக கொடுப்பதற்கு குவைத் அரசு முயற்சி செஞ்சு வராங்க. அது சம்மந்தமான அப்டேட்டு. குவைத்தில் சுகாதார காப்பீடு வெளிநாட்டவர்களுக்கு வந்து போட்டிருக்காங்க, அதை உயர்த்தியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் போலியான கல்வி சான்றிதழ்களை கொடுத்து வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கு பெரிய ஆப்பு வைக்க போகிறாங்க. 123 அரசு ஊழியர்கள் மீது தீவிர விசாரணை தற்பொழுது நடந்து வருவதாக தெரிவிச்சிருக்காங்க. அதாவது குவைத்தினுடைய அரசு துறை வேலைகளில் சேருவதற்காக இவங்க போலியான முறையில் சர்டிஃபிகேட்டை தயார் செய்து அந்த இவங்க போக வேண்டிய அரசு துறை சார்ந்த வேலைக்கு தகுந்த மாதிரி இவர்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே வந்து மாற்றி அதன் மூலமாக வேலைக்கு வந்து சேர்ந்திருக்காங்க. தற்பொழுது விசாரணையில் இவங்க போலீஸ் சர்டிஃபிகேட் கொடுத்தது தெரிய வந்து அவர்கள் மீது விசாரணை வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை அது நிரூபிக்கப்பட்டு அவர்களுக்கு வேலை இழந்துச்சு அப்படின்னா சொந்த நாட்டிற்கு போக வேண்டிய சூழல் ஏற்படும். அடுத்ததாக இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த அழகான பையன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தில் போலியான முறையில் போலீஸ் உடை அணிந்து உங்கள் சிவில் ஐடியை கொடுங்க, உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, உங்களை நாங்கள் பேன் பண்ண போகிறோம், இந்த மாதிரி விவரம் தெரியாத நபர்களுக்கு குவைத்தில் இருக்கிறவங்களுக்கு வீடியோ கால் மூலமாக நான் ஒரு போலீஸ், குவைத் போலீஸு, ஒரு சிவில் ஐடியை கொடுன்னு சொல்லி கேட்ட ஒரு நபர் குவைத்தினுடைய போலீஸாரால் இவர் பிடிபட்டிருக்காரு. குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் மற்றும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த மாதிரி நேரடியாக எந்த ஒரு உள்துறை அமைச்சகம் அல்லது போலீஸ்கிட்ட இருந்தும் கால் வராது குவைத்தில். ஸோ வெளிநாட்டவர்கள் இந்த மாதிரியான நபர்கள்ட்ட இருந்து எச்சரிக்கையாக இருங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வரக்கூடிய கால்களை குவைத்தினுடைய உள்துறை அமைச்சக நம்பருக்கும் 112 அப்படிங்கிற நம்பருக்கும் இந்த மாதிரி எனக்கு ஒரு கால் வருது அப்படின்ட்டு தெரியப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த தகவல், குவைத்தில் வேலை செய்யக்கூடிய ஒவ்வொரு வெளிநாட்டவருக்கும் அவங்க வேலை செய்யக்கூடிய கம்பெனி 50 தினார் இன்சூரன்ஸ் வருஷத்திற்கு வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதை 100 தினாராக குவைத் கவர்மெண்ட் வந்து மாற்றிருக்காங்க. 100 தினார் லைஃப் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது வந்து போடணும். இது வந்து நாளைக்கு, அதாவது டிசம்பர் 23, 2025 முதல் அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடியிருப்பு அனுமதி மற்றும் விசா பெற சுகாதார காப்பீடு கட்டாயம் அப்படிங்கிறதையும் சுகாதார அமைச்சகம் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த தகவல், குவைத்தில் கத்தாமாக்களா, அதாவது வீட்டு தொழிலாளர்களாக வேலை செய்யக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது 7.5 லட்சத்திற்கும் மேலே இருக்குது. அப்படிப்பட்ட வீட்டு தொழிலாளர்களுக்கு குவைத்தில் சம்பளம் எப்படி வழங்கப்படுது அப்படின்னா, மேக்சிமம் பார்த்தீங்கன்னா பணமாக தான் வந்து ரொக்கமாக தான் வந்து வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. இதில் நிறையா பிரச்சனைகளை தொழிலாளர்கள் எதிர்கொள்கிறாங்க. இதனால் இதை வந்து நேரடியாக வங்கி கணக்கு, அதாவது ஒவ்வொரு வீட்டு தொழிலாளர்களுக்கும் ஒரு வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணி அந்த வங்கி கணக்கிலேயே அந்த சேலரியை போட்டால் அவர்களுக்கு சரியான டயத்தில் சம்பளம் கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி தற்பொழுது அதற்கான வேலையில் குவைத் அரசாங்கம் இறங்கியிருக்காங்க. விரைவிலேயே இதற்கான அறிவிப்புகள் வெளியாகும் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த மாதிரி வங்கி கணக்கில் செலுத்தும் பொழுது அவர்களுக்கு வருடத்திற்கு ஒரு முறை ஏதாவது சம்பள உயர்வு ஏற்பட்டுச்சுனாலும் தெரிய வரும் அப்படின்ட்டும் சொல்லப்பட்டிருக்கு.
இந்த வீடியோ பார்க்குற வீட்டு தொழிலாளர்கள், உங்களுக்கு சம்பளம் அப்படிங்கிறது சரியான டயத்தில் கிடைக்குதா, எந்த அடிப்படையில் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, டெய்லி பேசிஸா அல்லது மந்த்லி பேசிஸா அப்படிங்கிறதெல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்து குவைத்திலிருந்து நம்ம ஊருக்கு போயிட்டு திரும்ப வரும்பொழுது நமக்கு சுகர் மாத்திரை அல்லது வேறு ஏதாவது காரணம், உடல்நல பிரச்சனை காரணமாக மருந்து மாத்திரைகளை எடுத்துகிட்டு வருவோம். இதற்கு தற்பொழுது ஒரு புதிய ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி குவைத்தில் குவைத் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அதே போல் டாக்டர்ஸால் அங்கீகரிக்கப்பட்ட மருந்துகளை மட்டும்தான் நாம் எடுத்துகிட்டு வரணும். கொண்டு வரும்பொழுது கட்டாயமாக ப்ரிஸ்கிரிப்ஷன் சொல்லக்கூடிய டாக்டர் எழுதி கொடுத்த சீட்டு அல்லது அதற்கான அப்ரூவலோடு தான் குவைத்திற்குள்ளே கொண்டு வரணும். குவைத் ஏர்போர்ட்டில் கஸ்டம்ஸ்ட்டை அதற்கான நாம் அனுமதியை வந்து வாங்கணும். இந்த மாதிரி நிறையா புதிய ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் லிமிட்டட் குவான்டிட்டிஸ் தான் எடுத்துகிட்டு வரணும். நிறையா நாம் குவைத்திற்கு வரும்பொழுது மருந்து மாத்திரைகளை எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இது சம்மந்தமாக முழு தகவல்கள் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே வெளியிடப்படும். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு கட்டாயமாக தெரியப்படுத்துங்க.